ஹாய்ங்க, வணக்கம். நான் இன்றைக்கி சொல்ல போகிறது கடலை புண்ணாக்கை வச்சு உரம் தண்ணி எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு தாங்க. செடிகளுக்கு, மாடித்தோட்ட செடிகளுக்கு சத்தான தண்ணி, நல்லா வளர்ச்சியை கொடுக்கும், நல்ல பெருவெட்டு காய்கறிகளாக வரும், நல்ல ஹீல்டு கொடுக்கக்கூடியது இது. கடலை புண்ணாக்கு நம்ம எண்ணெய் செக்கு இருக்கும் இல்லைங்களா, அவங்கக்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். இல்லை உரம் கிடைக்கிற கடைகள்லையும் இது கிடைக்கும். கடலை புண்ணாக்கு கடலை எண்ணெய் ஆட்டிட்டு வேஸ்ட்டாக போடுவாங்க இல்லைங்க, அந்த இது அதை நல்லா தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. இது மாதிரி மறுநாள் பார்த்திங்கன்னா அந்த இது மாதிரி தான் பொங்கி இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கணும். டெய்லியுமே கலந்து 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 விட்டு ஒரு அஞ்சு ஆறு நாள் கண்டிப்பாக இதை அப்படியே வச்சுருக்கணும். அப்போ தான் நல்லா புளிக்கும். புளிக்காமையே ஊற்றுனோன்னா எறும்பு வந்துடும் கடலை புண்ணாக்குக்கு. அதுக்கும் செடியில் வந்து எறும்பு பாதிக்கும். அதனால் நல்லா புளிச்சு அதுக்கப்புறம் நம்ம கலந்து ஊற்றும்போது செடிகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது, நல்லா வளர்ச்சியை கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வாளி நிறைய தண்ணியை வச்சுட்டு ஒரு ரெண்டு டப்பா மட்டும் இதை போட்டு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் செடிகளுக்கு நல்லா கலந்து ஊற்றி விடுங்க. தொட்டிக்கு தகுந்தாப்படி அளவாக தண்ணி, உங்கள் பெரிய தொட்டி வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்படி தண்ணி, சின்னது வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்படி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. வேஸ்ட்டாக கீழே போகாமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. ஏன்னா நம்ம ரெடி பண்ண சத்தான தண்ணி வீணாக போகக்கூடாது இல்லைங்களா? அதனால் இது வா வாரத்துக்கு ஒரு தடவையும் ஊற்றிக்கலாம், மாதத்துக்கு ஒரு தடவையும் உங்களால் எப்படி முடியுதோ அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. நல்லா வளர்ச்சி நல்லா சூப்பராக வளருங்க. செடிகள்லாம் புது கிளைகளெல்லாம் விட்டு நல்லா வளரும். காய்கறிகள் நல்லா பிஞ்சு பிடிக்கும், நல்லா பெருசாகும். நல்லா பூ பூக்கிற தருணத்துலலாம் ஊற்றுங்க. இது நல்லா பிஞ்சாக இருக்கிற ஊற்றுனீங்கன்னா நல்லா காய் பெரிய பெரிய காய்களாக வரும். நம்ம வெளியில் கெமிக்கல் உரம் வாங்கி போடாமல் இந்த மாதிரி இயற்கையான முறையிலேயே நீங்கள் ரெடி பண்ணி ஊற்றுங்க. இது வந்து அடுக்கு மல்லி செடி உருவி விட்ருக்குறேன், மலர்ந்து ஓஞ்சிருச்சு, இப்போ உருவி விட்ருக்குறேன். மிளகாய் செடி, என்கிட்ட இருக்கிற எல்லா செடிகளுக்கும் இந்த மாதிரி தான் தண்ணி ரெடி பண்ணி ஊற்றிட்டுருக்குறேன். இது செவ்வந்தி, இது கலர் செவ்வந்திங்க. இங்கே பாருங்கள், இப்போ வரும் பாருங்கள் அந்த கலர். இந்த கலர் தாங்க. இதோட நல்லா நிறைய பூக்கும். பூக்கும்போது நான் ஒரு வீடியோ போட்டு விட்றேன் உங்களுக்கு. இலை தழைகளெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி ட்ரம்மில் போட்டு மூடி விட்டு அந்த மாதிரியும் நல்லா ஒரு ஒரு மாதம் மட்டும் கிளறி கிளறி விட்டு விட்டிங்கன்னா அருமையான மருந்துங்க அதுவும் செடிகளுக்கு. அதை வந்து ஏதாவது நோய் தாக்குதல் இருந்தாலும் கூட அந்த தண்ணியெல்லாம் எடுத்து செடிகளுக்கு தெளித்து விடலாம். நான் இப்போயே இலையெல்லாம் அப்படியே பறித்து விட்ருக்குறேன் நோய் தாக்குதல்னால. இது மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி ஊற்றுங்க. செடிகளை நல்லா வளர்த்து ஆளாக்குங்க. வாழ்க வளமுடன்.